இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். 4 வழி சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்ட வம்பாக்கிரபாளையம் மீனவ பெண்கள் பாண்டி மெரினா நிர்வாக லைசன்ஸை ரத்து செய்ய கோரிக்கை. அறிவிக்கப்படாத தொடர் மின் தடையால் ஆத்திரமடைந்த ஊழியர்கள் ஜிப்மர் இயக்குநர் வீட்டை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. தேங்காய் திட்டு துறைமுகத்தை ஆய்வு செய்த துணைநிலை ஆளுநர். அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற மீனவர்கள் கோரிக்கை. இருசக்கர வாகனத்தை 4 சக்கர வாகனமாக மாற்றிய இளைஞர்கள். ஆபத்தான நிலையில் பயணம் செய்யும் வீடியோ வைரல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி வம்பாக்கரப்பாளையம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இடங்களை ஆக்கிரமித்துள்ள பாண்டி மெரினா நிர்வாகத்தை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கரப்பாளையம் திப்ராயப்பேட்டை பகுதிக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதற்கு தனியார் நிறுவனத்திற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் பாண்டி மெரினா கடற்கரை நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து புதுச்சேரி வம்பாக்கரப்பாளையம் கிராம பஞ்சாயத்து மற்றும் மீனவர்களுடைய இடத்தை இந்த நிர்வாகம் அபகரிப்பதாகவும் அதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மேலும் மீனவ மக்களின் படகுகள் மற்றும் வலைகளை அமைப்பதற்கான இடத்தை ஆக்கிரமித்துள்ளதாகவும் இதனை கண்டித்து மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று மீனவர்கள் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் ஒரு பகுதியாக உப்பளம் சாலை சோனாம்பாளையம் 4 வழி சந்திப்பில் வம்பாக்கரப்பாளையம் மீனவ பெண்கள் 200க்கும் மேற்பட்டோர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்டி மெரினா நிர்வாகத்தின் ஆக்கிரமிப்புகளை கண்டுகொள்ளாத அரசு மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் நகராட்சிக்கு கட்ட வேண்டிய தொகையை கூட கட்டாத பாண்டி மெரினா கடற்கரை நிர்வாகத்தின் லைசன்ஸை ரத்து செய்து வழக்கு பதிவு செய்து அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
உப்பளம் தொகுதியில வம்பாக்கரப்பாளையம் மீனவர்கள் வசிக்கக்கூடிய கடற்கரை பகுதியில ஒரு 4 கோடி ரூபாய் செலவுல சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு பல்வேறு கடைகள் கட்டப்பட்டது. அப்புறம் மாநில அரசாங்கமும் அதுல வந்து மின்விளக்கு வசதிகள், சாலை வசதிகள் சொல்லிட்டு பல கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. அப்புறம் ட்ரெயின் இந்த மாதிரி வந்து சுற்றுலா மேம்படுத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க இஷ்டத்துக்கு இதெல்லாம் செய்யறாங்க. டிக்கெட் 200 ரூபா. ஆனா ஒரே ஒரு சிங்கிள் நயா பைசா கூட வந்து முனிசிபாலிட்டிக்கு கேளிக்கை வரி செலுத்துவது கிடையாது. அதே போன்று மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க. கடற்கரை பகுதியில் எந்த சுற்றுலா நிறுவனங்கள் செயல்பட்டாலும் 10% நிதியை அங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு ரிஸ்க் நிதியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குது.
ஆனா இவன் சிங்கிள் நய பைசா கூட இது வரைக்கும் கொடுக்கல. அப்படி பார்த்தா எங்களுடைய மீனவ கிராமத்துக்கு இது வரைக்கும் 4 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கணும். இந்த அரசாங்கம் அவங்ககிட்ட அந்த வசூல் பண்ணி கொடுத்துருக்கணும். அதையும் வந்து வாயில போட்டு சாப்பிட்டு உட்காந்துக்கிறானுங்க. அவங்களுடைய கடல் அது, அவங்களுடைய வாழ்வாதாரம், ஆண்டாண்டு காலமா வந்து அவங்களுக்கு சொந்தமான பகுதி இது. இதுல வந்து எங்களுடைய மண்ணு இது. இதுல வந்து அடுத்த இனத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் இல்லை. அடுத்த இனத்தை சார்ந்தவர்கள் யாருமே கடற்கரையில போட்டு விடுவதற்கு அவங்களுக்கு அனுமதி கிடையாது, உரிமை கிடையாது.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவ வளாகத்தில் தொடர் மின்தடை ஏற்படுவதை கண்டித்து ஜிப்மர் இயக்குநரின் இல்லத்தை ஊழியர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கோரிமேட்டில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளது. இந்த கல்லூரி வளாகத்தில் ஜிப்மர் இயக்குநர், டீன் மற்றும் அதிகாரிகளுக்கான வீடுகளும் ஊழியர்களுக்கான குடியிருப்புகளும் உள்ளன. கடந்த சில நாட்களாக ஜிப்மர் ஊழியர்கள் குடியிருப்பில் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வருகிறது. இதனால் அங்கு வசிக்கும் ஊழியர்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் செப்டம்பர் 12ஆம் தேதி இரவும் மின்தடை ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஊழியர்கள் அங்குள்ள ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்கள் தங்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த கோரிமேடு காவல்துறை ஆய்வாளர் பாலமுருகன், துணை ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் காவலர்கள் அங்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் அவர்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. நள்ளிரவு வரை இந்த போராட்டம் நீடித்தது. இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பழைய துறைமுக வளாகத்திற்கு சென்றார். அங்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இடிந்து விழுந்த பழைய துறைமுக பாலத்தை பார்வையிட்டார். அப்போது அதிகாரிகளிடம் இடிந்து விழுந்த பாலத்தை புனரமைக்கும் திட்டம் நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் புதிய துறைமுக வளாகத்திற்கு சென்று பார்வையிட்டார். அங்கிருந்து படகு மூலம் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அதிகாரிகள் 46 கோடி ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெறவுள்ள துறைமுக விரிவாக்க பணிக்கான வரைபடத்தை காண்பித்து விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து மீனவர்கள் துணைநிலை ஆளுநரிடம் மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் நிறுத்துவதற்கு போதுமான இடவசதி இல்லை, புதிதாக கட்டப்பட்டுள்ள இடத்தில் விரிசல் ஏற்பட்டு வருகிறது, இதனை சரி செய்ய வேண்டும், முகத்வாரத்தில் தூர்வாரும் மணலை அருகில் கொட்டாமல் வேறு இடத்தில் கொட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதை கேட்டுக்கொண்ட அவர் அங்கிருந்து படகில் ஏறி புதிய துறைமுகத்திற்கு சென்றார். துறைமுகத்துறை இயக்குநர் முகமது மன்சூர், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசல் உள்ள முக்கிய சாலையில் ஒரு இருசக்கர வாகனத்தில் 4 இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் பயணம் செய்யும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. போக்குவரத்தால் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்காக போக்குவரத்து துறை சார்பில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருந்தாலும் அவ்வப்போது விபத்துக்கள் நிகழ்ந்து கொண்டே வருகிறது. இதற்கு பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாததும், மேலும் தலைக்கவசம் அணியாததும், சாலை விதிகளை கடைபிடிக்காததும் முக்கிய காரணமாக அமைகிறது. இந்நிலையில் ஒரே பைக்கில் பலர் தலைக்கவசம் அணியாமல் பயணம் செய்வதை கண்டு கொள்ளாத போக்குவரத்து காவல்துறையினரும் ஒரு சில தினங்களில் மட்டும் திடீரென ஆய்வு செய்து அபராதம் விதிப்பது அரங்கேறி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் காவல்துறையினரின் மீது அச்சம் இல்லாமல் ஆபத்தான பயணங்களை மேற்கொள்கின்றனர். அப்படி பயணம் செய்யும் வாகன ஓட்டிகளில் சிலர் அரசியல்வாதிகளின் பெயர்களை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு சகஜமாகவே போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றாமல் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் பயணம் செய்கின்றனர். மேலும் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன் பயன்படுத்தி போக்குவரத்து அதிகம் உள்ள இடங்களில் பைக் ரேஸில் சாகசத்திலும் ஈடுபடும் அவல நிலையும் உள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியின் முக்கிய சாலையும் போக்குவரத்து நெரிசல் அதிகமுள்ள சாலைகளில் ஒன்றான அண்ணா சாலையில் உயிர் பயம் இல்லாமல் ஒரே பைக்கில் 4 இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் பயணம் செய்யும் காட்சி வெளியாகி பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களின் இந்த பாதுகாப்பற்ற பயணம் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டால் மற்ற வாகன ஓட்டிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி இளைஞர்களிடம் சாலை போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு இல்லாதது பொதுமக்களிடையே அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தை 4 சக்கர வாகனமாக மாற்றியுள்ளனர் இந்த இளைஞர்கள். மேலும் 4 பேரில் ஒருவர் கூட தலைக்கவசம் அணியவில்லை. மேலும் ஒரு இளைஞர் பெட்ரோல் டேங்க் முன்பு அமர்ந்து பயணம் செய்வது காண்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறது. புதுச்சேரியில் தற்போது அதிகமாக பள்ளி மாணவர்களை ஏற்றுவதால் ஆட்டோக்களும் விபத்துக்குள்ளாகிறது. இதுபோன்ற பயணங்களால் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை போக்குவரத்து துறை சார்பில் மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
புதுச்சேரி காமராஜர் சாலையில் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி காமராஜர் சாலையில் தனியார் பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ஆட்டோ ஒன்று சென்றது. அந்த ஆட்டோ 45 அடி சாலை நோக்கி திரும்ப முயன்றபோது காமராஜர் சாலையில் வந்த ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது எதிர்பாராத விதமாக மோதியது. இந்த விபத்தில் நடு ரோட்டில் ஆட்டோ கவிழ்ந்தது. இதில் ஆட்டோவிலிருந்து ஓட்டுநர் மற்றும் பள்ளி மாணவர்களை அங்கிருந்த போக்குவரத்து துறை காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் விரைவாக மீட்டனர். இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஆட்டோவில் பயணம் செய்த மாணவர் விஷ்ணு என்பவர் மட்டும் காயமடைந்தார். அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இதுகுறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி கிழக்கு பகுதி போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகும் இந்த வீடியோ பொதுமக்களை பதற்றமடைய செய்துள்ளது.
புதுச்சேரியில் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான MD MS படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என சென்டாக் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சென்டாக் மூலம் MBBS, பல் மருத்துவம், கால்நடை மருத்துவம், ஆயுர்வேதம் ஆகிய படிப்புகளுக்கு நீட் மதிப்பெண் அடிப்படையில் சென்டாக் கலந்தாய்வு நடத்தி வருகிறது. மேலும் இரண்டாம் கட்ட கவுன்சிலிங் நடத்த தயாராகி வருகிறது. இந்நிலையில் MD, MS முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நீண்ட காலமாக கலந்தாய்வு நடத்தாமல் இருந்தது. அதனையடுத்து இந்த படிப்புகளுக்கு 2024, 2025 ஆண்டுக்கான விண்ணப்பங்கள் சென்டாக் அறிவித்துள்ளது. இந்த விண்ணப்பங்கள் சென்டாக் வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. வரும் 21ஆம் தேதி விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களை www.centacpuducherry.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்று சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவ வளாகத்தில் தொடர் மின்தடை ஏற்படுவதை கண்டித்து ஜிப்மர் இயக்குநரின் இல்லத்தை ஊழியர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆதித்யா. தனியார் நிறுவன ஊழியரான இவரது செல்போன் எண்ணுக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. எதிர்முனையில் பேசியவர் தான் மும்பையிலிருந்து பேசுவதாகவும் சைபர் கிரைம் காவல்துறை எனவும் தங்களது பெயரில் ஒரு சைபர் குற்றம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காணொலி காட்சி மூலமாகவும் விசாரணை நடந்தது. அப்போது ஆதித்யாவிடம் ஆதார் மற்றும் வங்கிக் கணக்கு விவரங்களை அவர் கேட்டு பெற்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் ஆதித்யாவின் வங்கிக் கணக்கில் இருந்து 5,59,000 ரூபாய் எடுக்கப்பட்டிருந்தது. தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து அவர் அதிர்ச்சியடைந்தார். இந்நிலையில் பெரிய காலாப்பட்டை சேர்ந்த தேசிங் என்பவரிடம் 75,000 ரூபாயும், வில்லியனூர் தெய்வகுமாரிடமிருந்து 40,600 ரூபாயும், வெண்ணிலா நகர் சிவனேஸ்வரிடம் 28,600 ரூபாயும், கணுவாப்பேட்டை முத்துக்குமரனிடம் 17,099,000, லாஸ்பேட்டை ஸ்ரீதரிடம் 16,000, வீராம்பட்டினம் கோப்புவிடம் 11,845, பாலாஜி நகர் கௌசிக்கிடம் 8,000 ரூபாய், காரைக்கால் அலாவுதீன் அப்துல் ஹமீதிடம் 1,600 ரூபாய் ஆன்லைன் மூலம் மோசடி செய்யப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரே நாளில் 9 பேரிடம் 7,57,744 ரூபாய் ஆன்லைனில் மோசடி நடந்துள்ளது. இதுகுறித்து இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 6,825 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 920 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.